முதல் தலைமுறை நான், இரண்டாம் தலைமுறை அம்மா அப்பா, மூன்றாம் தலைமுறை பாட்டி பாட்டன், நான்காம் தலைமுறை பூட்டி பூட்டன், ஐந்தாம் தலைமுறை ஓட்டி ஓட்டன், ஆறாம் தலைமுறை சேயோன் சேயோன், ஏழாம் தலைமுறை பறை பரன். அதுவே பரம்பரை.
கடலின் வேறு பெயர்கள் என்னென்னு பார்க்கலாமா? சொல்லுங்க.
அரலை, அரி, அழுவம், அழக், அழகர், ஆர்கலி, ஆலந்தை, ஆழி, ஈண்டு நீர், உவரி, உவா, உறவு நீர், ஓதம், ஓதவனம், ஓலம், கயம், களி, கார்கோல், கிடங்கர், குண்டு நீர், குரவை, சக்கரம், சலதரம், சலநிதி, சலராசி, சலதி, சுழி, தாழி, தெண்டிரை, துறை, திரை, தோழம், நரலை.
நன்று.
நன்று.
எட்டுத்தொகை நூல்கள் பார்க்க போறோம். சொல்லுங்க.
நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, புறநானூறு, அகநானூறு.
பத்துப்பாட்டு நூல்கள் என்னென்னு பார்க்க போறோம். சொல்லுங்க.
திருமுருகாற்றுப்படை, பொருநனாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடம்.
ஐவகை நிலங்கள் பார்க்க போறோம். சொல்லுங்க.
குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த பகுதியும், முல்லை காடும் காடு சார்ந்த பகுதியும், மருதம் வயலும் வயல் சேர்ந்த பகுதிகளும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த பகுதியும், பாலை மணலும் மணல் சார்ந்த பகுதியும்.
இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம் புதுதில்லி. அக்பரின் பாதுகாவலராக இருந்தவர் பைராம் கான்.
நடுநல் வாடை என்பது அகப்புறப்பாட்டு.
காய சண்டிகை உருவில் மறைந்திருந்தவர் மணிமேகலை. இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் பஞ்சாப்.